Friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான மிளகா கிள்ளி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோ எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம துவரம் பருப்பை நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு பருப்பு எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற அளவுக்கு நம்ம வந்துட்டு தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். அதிலே வந்துட்டு மஞ்சள் தூள் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம எல்லாமே வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நாலு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். புளி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் ஒரு வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டேன். இப்போ தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இது ஒன் பாட் ரெசிபி தான், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வந்துட்டு மிளகாய்த்தூள் வந்து சே பயன்படுத்த மாட்டோம். நம்ம காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகாய் கிள்ளி தாளிப்போம். அதுதான். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு குக்கர் மூடி நம்ம விசில் வந்து வச்சுக்கலாம். நாலுலேருந்து அஞ்சு விசில் வந்து வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு இல்லைன்னா வந்துட்டு ஒரு ஆறு ஏழு விசில் வச்சுக்கோங்க, ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும் நமக்கு. இப்போ நாலு விசில் வந்துச்சு. இப்போ நம்ம அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நாலு விசில் வந்து வந்துடுச்சு. நான் வந்து ஃபுல்லாக வச்சுருக்கேன், சிம்மில் வச்சுருந்தேன். நாலு விசில் வந்துச்சு. இப்போ அடுப்பு வந்து ஃபுல்லாக வச்சுக்கிறேன். ஃபுல்லாக வச்சு ஒரு ரெண்டு விசில் வந்து விட்டுக்கலாம். ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும் நமக்கு. வேறு எதுவுமே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து வெந்துடுச்சுன்னா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். தாளிப்பு தாளிச்சிட்டோன்னா கடைஞ்சிட்டு நமக்கு வந்து சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். மிளகாய் கிள்ளி சாம்பார் ரொம்ப வந்து சிம்பிளான ரெசிபி தான். பாருங்கள், இப்போ ஏர்லாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. பருப்பு எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. நம்ம தண்ணி வந்து லைட்டாக எடுத்துக்கலாம். தண்ணி இது மாதிரி லைட்டாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சிட்டு வந்துடலாம். உங்ககிட்ட மத்து இருந்தால் கடைஞ்சிக்கோங்க, இல்லைனா சும்மா லைட்டாக கரண்டிலே வந்துட்டு மிக்ஸ் பண்ணிங்கனாலே நல்லா வந்துட்டு கட நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து கரண்டியில் தான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம விசில் நிறைய தான் விட்டுருக்கோம், அதனால் நல்லா வந்து வெந்து வந்துடும். நம்ம கரண்டியில் கலக்கும் போதே கரெக்டாக வந்துடும். நான் நல்லா வந்துட்டு கடைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா வந்து கடைஞ்சிட்டேன் நான். இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்திருந்தால் தான் நம்ம கடையிறதுக்கு சூப்பராக இருக்கும் நமக்கு. பாருங்கள், நம்ம கரண்டிலே நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ சாம்பார் மிளகாய் கிள்ளி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நான் வேறு பாத்திரத்துக்கு சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் வந்து தண்ணியாக தான் வைக்கணும். அதனால் தண்ணி உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தண்ணியாக இருந்தால் தான் இந்த சாம்பார் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும், சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் வச்சோன்னா போதும், இந்த குழம்பு வச்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். பூண்டு வந்துட்டு தோலோடு தட்டி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ க மிளகா வந்து சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா குண்டு மிளகா தான் சேர்க்கணும். அப்போ தான் மிளகாய் கிள்ளி சாம்பாருக்கு ரொம்ப வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், குண்டு மிளகாய் சேர்த்துக்கோங்க, நீட்டு மிளகாய் சேர்க்காம. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தாளித்து எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம கொட்டிக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான தாளிப்பு வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து பொரிஞ்சு வரணும். நம்ம சேர்த்துருக்க பூண்டுலாம் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இப்போ சாம்பாரில் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாய் கிள்ளி சாம்பார் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி, பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். ஒன் பாட் ரெசிபி தான். சீக்கிரம் சட்டுன்னு செய்யணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாம்பாரை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். சென்னையோட ஃபேமஸான சாம்பார். Thank you, bye.